அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது UPPSC, அதாவது உத்தரப்பிரதேசம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். எப்படி நமக்கு TNPSC இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு சர்வீஸ் கமிஷன் இருக்கு. கேரளா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அந்த மாதிரி கர்நாடகாவுக்கு இருக்கு, இந்த அப்புறம் எல்லா ஸ்டேட்டுக்கும் இருக்கு. அதில் வந்து அந்த உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு எதிராக அந்த ஸ்டேட்டில் உள்ள எக்ஸாமினர்ஸ் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அது என்ன போராட்டம் அப்படின்னா, ஒரே நாளில் 2 போட்டித் தேர்வு இருக்கிறனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை எதிர்த்து வந்து அவங்க போராட்டம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நேற்று வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு அந்த ஸ்டேட்டில். அதில் நம்ம உள்ள என்ன அப்படின்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த உத்தரப்பிரதேச உள்ள அந்த ஸ்டேட்டில் உள்ள கவர்மெண்ட் ஆஃபீஸில் காலியாக உள்ள மறு ஆய்வு ஆஃபீஸர்ஸ் RO போஸ்ட்டும், துணை மறு ஆய்வு ஆஃபீஸர்ஸ் ARO போஸ்ட்டும், அப்புறம் மாநில குடிமை பணி PCS போஸ்ட்டும், இந்த போஸ்ட்டுகளுக்கான தேர்வு வந்து கால்ஃபர் பண்ணப்பட்டது. அது என்ன அப்படின்னா, டிசம்பர் 22 மற்றும் 23 இந்த நாட்களில் 3 வேளைகளில் வந்து நடத்தப்படும். அதாவது காலை, மாலை, காலை அப்படின்னு UPPSC வந்து நவம்பர் 5 வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதில் இந்த பிராந்திய குடிமை பணி சொல்லக்கூடிய PCS exam வந்து டிசம்பர் 7 மற்றும் டிசம்பர் 8 ஆகிய தேதிகள் நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு இந்த 2 தேர்வுகளும் 2 நாள்கள் கனெக்ட் பண்றதுக்கும் 2, 3 வேளைகளா அவங்க பண்றதுக்கும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் பண்றாங்க. 2 தேர்வுகளும் 2 நாள்ல நடக்குது. அதே மாதிரி 2 தேர்வுகளும் 3 வேளை நடக்குது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தேர்வுகளை ஒரே நாள்ல ஒரே வேளையில மட்டுமே நடத்தி முடிக்க வேண்டும், அப்படித்தான் இருக்கு. அவங்க கால்ஃபர் வெளியிடும் போது 2 நாட்கள்ல தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்ப ஒரே நாள்ல ஒரே வேளை, அது காலையில மட்டும் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு இந்த இது மாதிரி 2 நாட்கள்ல தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லாம என்ன பண்றாங்க, அவங்க வந்து 2 நாள்ல எக்ஸாம் வைக்கிறாங்க. இது வந்து அந்த ரூல்ஸை வந்து மீறி பண்றாங்கன்னு சொல்லி அவங்க வந்து போராட்டம் பண்றாங்க. அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. இப்ப வந்து இதை வந்து இந்த டிசம்பர் 22, 23 அந்த 2 நாட்கள்ல 3 வேளைகள்ல நடக்கக்கூடிய அந்த எக்ஸாமை வந்து மாத்துங்க அப்படின்னு அங்க ஒரு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. இது வந்து அந்த சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட்டுடைய கவனத்துக்கு கொண்டு போகும்னு சொல்லி அந்த உத்தரப்பிரதேசருடைய ஸ்டேட்டோட அவரோட அந்த அந்த எங்க போராட்டம் பண்ணாங்களோ அங்க சென்ற அந்த காவல் ஆணையர் வந்து திரு அபிஷேக் பாரதி அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரி, இது வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா எல்லா ஸ்டேட்லையுமே இப்போ இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும் போல. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம ஆட்கள் என்ன பண்றாங்க, கோரிக்கை வச்சோம். ஸோ வந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளிவரும்போது அதுக்கு நம்ம இது பரவாயில்ல, டிஎன்பிஎஸ்சி தான். டிஎன்பிஎஸ்சி ஒரே எக்ஸாம் வந்து 2 பேர் வைக்கிற மாதிரி அவங்க வச்சதே இல்லை. வேற இப்போ நம்ம முனிசிபல் டிபார்ட்மெண்ட் எக்ஸாமும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமும் ஒரே நாளில் வர்றது அது தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா ரெண்டுமே வேற வேற, அதனால நம்ம கொண்டு சொல்ல முடியாது. ஆனால் டிஎன்பிஎஸ்சியே 2 எக்ஸாமை சேம் டேல வச்சாங்கனாதே அதை நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். அந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி நமக்கு வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க. மற்ற ஸ்டேட்டை விட நம்ம ஸ்டேட்டு ரொம்ப ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வெளிவந்த வரக்கூடிய டேட்லேயே மற்ற போஸ்ட்டுக்கான எக்ஸாம் நடக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லாருமே இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட்டுடைய இதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கோர்ட்டில் வரக்கூடிய வேலை வாய்ப்பும் டிஎன்பிஎஸ்சி வரக்கூடிய வேலை வாய்ப்புலாம் இப்போ ரீசெண்டாக கூட அது நடந்துச்சு. ஒரே நாள் 2 எக்ஸாம் இருந்துச்சு. கோர்ட் எக்ஸாம் இருந்துச்சு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருந்துச்சு. ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் இல்லாமல் ஒரு பொதுவாக வந்து ஒரு இது பண்ணணும். அதாவது இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான் ஒரு அதிகமான பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு exam. So TNPSC exam call for பண்ண டேட்டில் வேறு எந்த எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை சொன்னோம்னா பின் இனி வரும் காலங்கள்லையாவது இந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அதுக்காக ஒரு இதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து மற்ற ஸ்டேட்ல உள்ள பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை விட சிறப்பாக செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் தான். நம்ம இதில் அப்படி டிஎன்பிஎஸ்சி ஒரே நாளில் 2-3 எக்ஸாம் வச்சதே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய அவங்க வந்து வச்சதும் இல்லை. இன்னொன்று, எக்ஸாமில் என்ன அவங்க அறிவிக்கல என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் மைனஸ் பண்ணாமல் ப்ராப்பராக பண்ணுறாங்கிறது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பதிவு தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. Thank you.